மலேசிய நாட்டில் நடைபெற்ற உலக கராத்தே போட்டியில் ஐம்பத்தி ஓரு பதக்கங்களை வென்ற தமிழக பெண் வீராங்கனைகளுக்கு சென்னை விமான நிலையத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உற்சாக வரவேற்பு. மலேசிய நாட்டில் உலக கராத்தே போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழ்நாடு சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த க்ளூனி பள்ளி, சாரதா மெட்ரிக் பள்ளி, க்ளூனி வித்யா நிகேதன் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவிகள் இருபத்தி நான்கு பேர் பங்கேற்று தனிநபர் கட்டா மற்றும் குரூப் கட்டா போட்டியில் இருபத்தி ஒன்பது தங்கப்பதக்கங்களும் ஒன்பது வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் என ஐம்பத்தோரு பதக்கங்கள் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் அவர்களது உறவினர்கள், நண்பர்கள் பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பயிற்சியாளர் விச்சு பேசுகையில், இருபது வருடங்களாக பயிற்சியளித்து வருகிறேன். சேலம் மாவட்டத்தை சேர்ந்த நான்கு தனியார் பள்ளிகளுக்கு பயிற்சியாளராக இருப்பதாகவும், என்னிடம் பயிற்சி பெற்ற இருபத்தி நான்கு மாணவிகளும் கட்டா, குரூப் கட்டாவில் ஐம்பத்தி ஓரு பதக்கங்கள் வென்று சாதனை படைத்து தங்கக்காசு பரிசாக வென்றுள்ளனர் என பெருமையுடன் தெரிவித்தார். உலக கராத்தே போட்டியில் Malaysia, Singapore, Europe, Sri Lanka, U K ஆகிய ஏழு நாடுகள் எங்களுடன் கடுமையாக எதிர்கொண்டனர் எனவும், எங்கள் மாணவிகள் கடுமையான பயிற்சியை மேற்கொண்டனர். இதற்கு அவர்களின் பெற்றோர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
Good morning to all. World Shotokan karate Salem டிஸ்ட்ரிக்டில் ஐம்பது வருஷமாக மிஸ்டர் குப்ராஜ் மாஸ்டர் நடத்திட்டு இருக்காருங்க. அதில் நான் வந்து மாஸ்டர்கிட்ட கற்றுட்டு இருபது வருஷமாக கராத்தே டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபோர் ஸ்கூல்ஸில் கேர்ள்ஸுக்கு தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நான் டீச் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல்ஸ் எல்லாமே சாரதா மெட்ரிகுலேஷன், க்ளூனி மெட்ரிகுலேஷன், க்ளூனி வித்யா நிகேதன் அண்ட் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எல்லாமே கேர்ள்ஸ் ஸ்கூல் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மலேசியாவில் வேர்ல்டு கப் மேட்ச் கராத்தே நடந்தது. அதில் த இந்தியா இந்தியா சார்பாக இருபத்தி நாலு பெண் குழந்தைங்களும் மூணு ஆண் குழந்தைங்களும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ப்ளஸ் லேடி கோச் அப்படின்னு சிங்கிளாக இந்தியா சார்பாக நான் மட்டுமே ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். அது இந்தியாவுக்கும் பெருமையாக இருந்தது. ப்ளஸ் என்னோடய ஸ்டோஜாவுக்கும் நான் அதை ஒரு பெருமை பெருமையாக நினைக்கிறேன். இதுக்கு எனக்கு பெரிய சப்போர்ட் என்னோடய ஃபேமிலி, தென் வந்து என்னோடய ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் அண்ட் பிரின்ஸிபல், என்னோடய பேரண்ட்ஸ், என்னோடய லவ் you children's, இவங்க தான். இவங்க எஸ் கண்டிப்பாக மீடியாவோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இன்றைக்கி உங்களோட வேல்யூ டைம் எங்களுக்காக யூஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷம். இந்த வேர்ல்டு கப் மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அங்கே செவன் கண்ட்ரிக்கு மேலே எங்களோட டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. ஃபைனல் வந்து பார்த்திங்கன்னா மலேசியா அண்டு வந்து யூரோப், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் அண்டு ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் யூகே, இவங்களோட டஃப் ஃபைட் கொடுத்தாங்க நம்ம சில்ட்ரன்ஸ். அதில் இண்டிவிஜுவல் கட்டா அண்ட் டீம் கட்டா, இண்டிவிஜுவலாகவும் ஃபைட் பண்ணியிருந்தாங்க அண்ட் டீமாகவும் கட்டாஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா twenty nine gold medal, nine silver medal and thirteen bronze medal எடுத்திருக்காங்க. ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். டோட்டலி பார்த்தீங்கன்னா ஓவரால் சாம்பியன்ஷிப் அந்த அளவுக்கு வந்து ஃபீல் பண்ணிவிட்டு தென் கோல்டு காயின் அண்ட் மலேசியாலேருந்து கொடுத்துருக்காங்க.
வெளியே எடுத்துக்கோங்க, வெளியே எடுத்துக்கோங்க.
இது எல்லாமே என்னோடய சில்ட்ரன்ஸ்னால தான் இந்த பெருமை எல்லாமே எனக்கு. இவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணினாங்க. லீவில் கூட கிளாஸ் மார்னிங் அண்ட் ஈவினிங், அதுக்கு பெரிய support parents. Thank you so much to all.
வணக்கம், என் பேர் விஷ்மிதா. நான் க்ளூனி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். எங்களோட டோஜோ நேம் வந்து வேர்ல்ட் ஷோட்டோகான் கராத்தே. இதில் பெருமையான விஷயம் என்னென்னா, நாங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணோம். இதில் இருபத்தி நாலு பேர் பெண்களாகவே நாங்கள் இருந்தோம். எல்லா மெடல்ஸுமே நாங்கள் வின் பண்ணியிருக்கோம். இது இந்தியாவுக்கே நாங்கள் பெருமை சேர்த்துருக்கோன்றதுல நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் பெருமையாக இன்னும் நாங்கள் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு நினச்சோன்னா, நாங்கள் இன் என்னதான் இவ்வளோ மெடல்ஸ் வின் பண்ணியிருந்தாலும் இன்னும் இதற்கான அங்கீகாரம் என்பது சரியாக கிடைக்கலன்றது தான் சொல்லணும். கடந்த பத்து வருஷமாக இதுக்கான போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இன்னும் இது இன்னும் வெளில வரல. இதுக்கப்புறமாச்சும் இது நாங்கள் வெளில வரணும்னு ரொம்ப வேண்டிக்கிறோம். இது மாண்புமிகு முதல முதலமைச்சரும் சரி, விளையாட்டுத்துறை அமைச்சரும் சரி, இது உடனடியாக நோட்டீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு பண்ணணும். ஏன்னா இந்த காம்படிஷன்லேயே நாங்கள் மொத்தம் அஞ்சு டுவெல்த் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கோம். இன்னும் நாங்கள் இது கவர்மெண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா காலேஜில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எங்களுக்கு சீட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் விளையாட்டு மட்டும் அல்ல, படிப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு ஸ்டூடெண்ட்னால எடுத்துகிட்டு வர முடியுன்றதை நாங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக நின்று காட்டுவோம்னு நாங்கள் சொல்கிறோம்.
அரசு பள்ளியை சேர்ந்த மா
உங்களுக்கு கவர்மெண்ட் கிட்ட இருந்து என்ன ரெக்யூர்மெண்ட் தேவைப்படுது இப்போ?
இன்னும் காலேஜஸில் வந்து நிறைய காலேஜஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது. நம்மளுக்கு கராத்தே வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்குது. ஆனால் காலேஜஸ் இதை வந்து எடுத்துக்க மாட்டுறாங்க. ஏன்னா இன்னும் இதற்கான சரியான ஒரு ஆர்கனைசேஷன் இல்லை அப்படின்றது கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதை வந்து கவர்மெண்ட்டே வந்து இந்த என்னென்ன தேவை வேணும் தேவைப்படுது அப்படின்றத எடுத்து சொல்லி அதுக்கு ஒரு ஃபா குரூப்பை ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு முன்னோ ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
இப்போ அஞ்சு டுவெல்த்து ஸ்டூடெண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு ஏதாவது கோட்டாவில் அப்ளை பண்ணி ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்களா? ஸோ
எனக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அப்ளை பண்ணி எஸ்என்எஸ் காலேஜ் கோயம்புத்தூரில் ஃப்ரீ சீட்டில் கிடச்சிருக்கு. அதுக்கு கராத்தே தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்க. இது வந்து நான் எனக்கு மட்டும் கிடைக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்றேன். என் கூட படித்த என் கூட இருக்கிற மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது கிடைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்போ போராடுறோம். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அஞ்சு பேர் தெரிகிறோம், இன்னும் நிறைய பேர் வந்து தெரியணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
கேமரா பாரு.
பெண்களுக்கு கராத்தே வந்து எவ்வளோ முக்கியத்துவம்னு நினைக்கிறீங்க? இதனால வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது உங்களுக்கு?
நிச்சயமாக இது பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு இந்த காலத்தில் வந்து பெண்களுக்கு நிறைய வன்கொடுமைகள் நடக்குது. இது நான் சொல்லி தெரியணுன்றது இல்லை. இது எல்லாமே நம்ம ஓவர்லேப் பண்ணி வரணும் அப்படின்னா செல்ஃப் டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம். எங்கள் அப்பா அம்மா நான் என் யூகேஜி படிக்கிறப்ப என்னை சேர்த்து விட்டாங்க. அன்னைக்கு எதுக்கு சேர்த்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு நான் இதை கற்றுக்கிட்டே ஆகணும், இதுக்கப்புறமும் நான் விடக்கூடாது, இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனுக்கும் நாங்கள் இதை கற்று தரணும் அப்படின்றத நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம். ஏன்னா இது இன்னைக்கு மட்டும் இல்லை, காலங்காலத்துக்கு அழியாத ஒரு விஷயம். இது நம்ம பரம்பரையாக பாரம்பரியமாக நம்ம கற்றுட்டு இருக்க கலை என்றைக்கும் விட்டுறக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
இப்போ இதுல அம்மா ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
உங்கள் நேம் எந்த மாவட்டமா?
இதுல வந்து இப்போ எத்தனை அரசு பள்ளி மாணவ மாணவிகள் வந்து இதுல இருக்காங்க?
அரசு பள்ளி மாணவ மாணவிகள் இங்கே இல்லை, எல்லாமே ப்ரைவேட்டாக வரவங்க தான். ஆனால் இது கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்துச்சுன்னா எல்லா இடத்துல இருந்துமே குக்கிராமங்கள்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்கன்றது உண்மையை. இதை வந்து கவர்மெண்ட் அரசு
இந்த கராத்தே இந்த கராத்தே போட்டியில் வந்து இந்த கட்டால எத்தனை கோல்டு மெடல் நீங்கள் வாங்கியிருக்கீங்க? இல்லை இந்த அஹ், இந்த குமுத்தேன்ற அந்த இதில் எந்த எத்தனை கோல்டு மெடல் வாங்கியிருக்கீங்க?
டீம் கட்டால நான் ஒரு சில்வர் மெடல் எங்கள் டீம் எடுத்திருக்கு. இண்டிவிஜுவல்ஸில் நான் கோல்டு எடுத்திருக்கேன்.
டோட்டலாக ஓவரால்?
ஓவரால்
ஓவரால் அவங்க சொல்லுவாங்க. ஓவரால் அவங்க சொல்லுவாங்க. உங்கள் நேம்?
ஓவரால் வந்து விஷ்ம என் பேர் வந்து விஷ்மிதா.
உங்கள் நேமா?
நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வரேன். நன்றி.
ஓவரால் அவங்க.